ச.ண்.டை நிறுத்த ஒப்பந்தம் மீறல்! இ.ஸ்ரேல் படையினர் கா.யம்! இரு தரப்பும் பரஸ்பர குற்றச்சாட்டு. வடக்கு காசாவில் போர் நிறுத்தத்தை மீறி இரு தரப்பினரும் மோதிக்கொண்டதில் இஸ்ரேல் வீரர்கள் காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் செய்தி வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் பாதுகாப்பு படை வெளியிட்டுள்ள அறிக்கையில், வடக்கு காசாவின் இரண்டு இடத்தில் தங்கள் படைகளை குறிவைத்து மூன்று குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடைபெற்றதாக தெரிவித்துள்ளது. ஒரு இடத்தில் இஸ்ரேல் படைகளை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களில் இஸ்ரேல் படையினர் சிலருக்கு லேசான காயம் ஏற்பட்டதாகவும், தங்கள் தரப்பில் போர் நிறுத்தத்தை மீறாத வகையில் வரையறுக்கப்பட்ட பதிலடி கொடுக்கப்பட்டதாக இஸ்ரேல் படை கூறியுள்ளது. இது போர் நிறுத்தத்தை மீறும் தீவிர செயல் என இஸ்ரேல் கூறியுள்ளது. தங்கள் வீரர்கள் தாக்கப்பட்டால் உடனே போர் நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என இஸ்ரேல் வலதுசாரி தலைவர்கள் வலியுறுத்தினர். இதுகுறித்து ஹமாஸின் அல் கசாம் படைப்பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில், இஸ்ரேல் தெளிவாக போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியுள்ளது. இஸ்ரேல் எவ்வளவு தூரம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மதிக்கின்றதோ அதே அளவு நாங்களும் மதிப்போம். தரையில் மட்டுமின்றி வானிலும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் பின்பற்ற வேண்டும் என சர்வதேச நாடுகள் அழுத்தம் கொடுக்க வேண்டும். முதலில் இஸ்ரேல் தான் தாக்குதல் நடத்தியது, பிறகுதான் நாங்கள் தாக்கினோம் என அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.